12 வருடமாக இரத்த போக்கினால், உதிர போக்கினால் பாடுபட்ட ஒரு பெண் தனக்குள் சொல்லிக் கொண்டாள், நான் எப்படியாவது இந்த இயேசுநாதரை அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்திலாவது தொடும் ஒரு பாக்கியத்தை பெற்றால் போதும், நான் சொஸ்தமாவேன். ஒரு நாள் அந்த வழியை ஆண்டவர் போனார். ஜன சமுத்திரம் அவர் பின்னே போனது. ஆனால் எப்படியோ உள்ளே நுழைந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். உடனே குணம் பெற்றாள். ஆண்டவர் சட்டென்று நின்றார். யார் என்னை தொட்டது என்றார். என்னை தொட்டது யார் என்றார். அவருடைய சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதை அவர் உணர்ந்தார். இந்த பெண் வந்து நடு நடுங்கி அவருடைய பாதத்தில் விழுந்த போது என்ன சொன்னாள்? என் மகளே, திடன் கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. சமாதானத்தோட போ, உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிரு. அந்த வேதனை நீங்கி நீ சுகமாயிருந்தால் அது எனக்கு போதும். நீ என்னை தொட்டதில் தவறே இல்லை.